தென்பாண்டி சீமையிலே பாண்டிய மறவர்களின் போர்களையும் வீரத்தையும் வெற்றியையும் சொல்வதென்றால் ஒரு நாள் போதாது. வரலாற்றில் சொல்லப்பட்டவை கொஞ்சம், சொல்லப்படாத போர்களும் இரத்த சரித்திரமும் தான் அதிகம். எதை சொல்வது எதை விழா எடுப்பது என திக்குமுக்காடும் அளவிற்கு வரலாற்றை கொண்ட ஒரு இனம்தான் பாண்டிய மறவர்கள். அத்தகைய வீரத்திற்கு சொந்தமான பாண்டிய மறவர்களே, நீங்கள் மறந்து விடுத்து போன வரலாற்று எத்தனை தெரியுமா? வரலாற்றின் வழித்தடத்தில் எத்தனையோ வீர மறவர்களை மறந்துவிட்ட எம் பாண்டியர் சமூகமே, நீ மறந்துவிட்டு வந்த ஒன்றிரண்டு வரலாற்றை தான் இன்று மற்றவர்கள் தமதாக்கி விட்டனர் என்பதையாவது நீ மறந்துவிடாதே. நீ மறக்கக்கூடாத பெரும் பாட்டன் நமது முப்பாட்டன். அவர்தான் மறவர் படைத் தலைவன், அரசு நிலை நின்ற வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவர். சூழ்நிலைகளாலும் கால மாறுதல்களாலும் சுதந்திர போராட்டத்தாலும் இங்கு வாழ்வதே பெரும் போராட்டமாக மாறிவிட்ட காலநிலையாலும் நீ எப்படியும் வரலாற்றை மறந்து விடுவாய் என்பது முன்னமே தெரிந்ததாலோ என்னவோ, நமது முப்பாட்டன் அரசு நிலை நின்ற வெட்டும்பெருமாள் பாண்டிய தேவருக்கு முன்னமே தெரிந்ததாலோ அவர் செய்த செயல்தான் இங்கு வரலாறாக மாறி நம்மை காத்து நிற்கிறது. நீ வரலாற்றை மறந்து விடுவாய் என நம் முப்பாட்டன் வெட்டும்பெருமாள் பாண்டிய தேவனுக்கு முன்னமே தெரிந்துவிட்டதால் ஒவ்வொரு மறவனின் பெயரிலும் நடுக்கல்லை எழுப்பி வைத்தான் நம் முப்பாட்டன் பெரும் பாட்டன் வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவர். மறவர் படைக்கு தலைமை தாங்கிய பூலித்தேவரை எப்படி நாம் கொண்டாடுகிறோமோ, மறவர் படைத்தலைவர் பொன்பாண்டி தேவரை எப்படி நாம் போற்றுகிறோமோ, அதேபோல் பாண்டிய மறவர் படைத்தலைவன் வெட்டும்பெருமாள் பாண்டிய தேவரையும் நாம் போற்றி ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாட வேண்டும்.
மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வெட்டும்பெருமாள் பாண்டியருக்கும் வெங்கலராசனுக்கும் ஒரு பெரிய போர் நடந்து, அந்த போர்ல பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்குலாம் 10 தலைவர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வெட்டும்பெருமாள் பாண்டியன் நடுக்கல் வச்சாரு. இந்த நடுக்கல் தான் இது, பார்த்துக்கோங்க. இதுல இறந்து போவங்க எல்லாரும் 10 கொண்டையங்கோட்டை மறவர்கள். இவங்களோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுக்கு பின்னாடி இருக்கு. இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையில இருக்கிற ஒரு கண்காட்சியில தான் இருக்கு. வந்து நீங்க பார்த்துட்டு வாங்க.